அனைவருக்கும் வணக்கம். வாழ்க மகிழ்வுடன். சிபிஎல் சிந்தனை களத்திற்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு ஒரு சின்ன சிந்தனை. ஒரு தேவாலயத்தில் ஒரு பூனை வளர்ந்து கொண்டிருந்தது. அந்த தேவாலயத்தின் பாதிரியார் தினமும் மக்களுக்கு நற்செய்திகளை, இறை சிந்தனைகளை வழங்கிக் கொண்டே இருப்பார். அந்த பூனையும் அந்த மக்கள் கூட்டத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டிருக்கும். அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கும். ஒரு நாள் அவர் பேசி முடித்த பிறகு அந்த பூனை அவரிடத்தில் சென்று, ஐயா, தினமும் நீங்கள் மக்களுக்கு நற்கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், நல்ல சிந்தனைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இன்றைக்கு சொன்னீங்க இறையாட்சி, கடவுளுடைய அரசு, கடவுள் நம்மை ஆட்சி செய்தால் எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத பத்திலாம் பேசுனீங்களே, அது எனக்கு புரியல. கடவுளுடைய ஆட்சினா எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த பூனை அந்த குருவானவர்கிட்ட கேட்டுச்சு. அவர் கொஞ்சம் யோசித்து பார்த்து, உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்லணும், எப்படி சொல்லலாம் யோசிச்சார். உடனே அந்த பூனையை கூப்பிட்டு, உன்னுடைய குட்டிகள்லாம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த மூலையில படுக்க வச்சிருக்கேன் அப்படின்னு. உன்னுடைய குட்டி பூனையை வந்து நீ எப்படி தூக்கிட்டு போவ அப்படின்னு சொல்லி கேட்டார். என்னுடைய வாயால் கவ்வி நான் தூக்கி கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதே நேரத்தில் ஒரு எலிக்குட்டி வந்துச்சுன்னா அந்த எலிக்குட்டியை நீ எப்படி பிடிச்சிட்டு போவ? அதே வாயால தான் கவ்விட்டு போவேன். ஆனா பூனைக்குட்டியை பிடிச்சிட்டு போகும்போது அந்த பூனை உயிரோடு இருக்கும். எலிக்குட்டியை பிடிச்சிட்டு போகும்போது நீ எலியை சாகடிக்கிற அளவுக்கு வன்மையாக கடித்ததல்லவா தூக்கி செல்வாய் அப்படின்னு. ஆமா அப்படின்னு. நீ பூனைக்குட்டியை, உன்னுடைய பூனைக்குட்டியை எப்படி தூக்குகிறாயோ, கடித்து செல்கிறாயோ, அதே போல இதமாக எலிக்குட்டியையும் எடுத்து செல்வாய் என்றால் அதுதான் இறையாட்சி. இறையாட்சியில் வன்மம் கிடையாது, தீமை கிடையாது, பொறாமை கிடையாது, எந்த விதமான பொச்சரிப்பும் கிடையாது. எல்லோரும் சமமாக நடத்தப்படுவார்கள் என்பதுதான் இறையாட்சி கூறியது. நீ உன் பூனைக்குட்டியை தூக்குவது போலவே எலிக்குட்டியையும் தூக்கி சென்றால் அதுதான் இறையாட்சி என்று சொன்னார். பூனைக்கு விளங்கிற்று. பூனைக்கு விளங்கியதோ இல்லையோ, நமக்கும் அது விளங்கட்டும். நாம் எல்லோரையும் ஒரே போல் ஒரே மாதிரி நடத்தி செல்வதற்கு, அவர்களை பற்றி பேசுவதற்கு முயற்சி செய்வோம். நமது பிள்ளைகளை ஒரு மாதிரியாகவும் பிறருடைய பிள்ளைகளை ஒரு மாதிரியாகவும் பார்ப்பது, தங்களுடைய வாழ்க்கை பிறருடைய வாழ்க்கையோடு ஒப்பீடு செய்து கம்பேரிட்டிவ் லைஃப் வாழ்வது, இவையெல்லாம் நமக்கு ஏற்றவை அல்ல. எல்லோரும் நன்றாய் இருக்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில், எல்லோரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம். மகிழ்ச்சியாக வாழ்வோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைய மருத்துவ குறிப்புக்கு செல்வோம். நாம் ஒரு வழக்கு மொழி ஒன்று ஒன்று, சுரக்காயில் உப்பு இல்லை என்று. சுரக்காயில் உப்பு இல்லை என்று சொல்வது தவறு. சுரைக்காயால் உப்பு இல்லை என்பதுதான் உண்மை. எவ்வளவுக்கு எவ்வளவு சுரைக்காயை நாம் உணவில் சேர்த்துக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய உடலில் அதிகமாக இருக்கக்கூடிய உப்பு சத்து குறைய ஆரம்பிக்கும். நம்முடைய உடல் உறுதியடைய ஆரம்பிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு சுரைக்காய் என்பது மிக உன்னதமான ஒரு உணவுப் பொருள். அதை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்வோம். நம்முடைய உள்ளுறுப்புகள் பாதுகாப்பாக இருக்க முயற்சி செய்வோம். நன்றி. வாழ்க மகிழ்வுடன்.